இன்னைக்கு வீடியோவில் திருவள்ளூர் மாவட்டம் சிவபுரம் என்கிற கிராமத்தில் அமைந்திருக்கிற ராஜராஜேஸ்வரம் உடைய மகாதேவர் கோயில் எனப்படும் ஸ்ரீ தீர்த்தீஸ்வரர் திருக்கோயிலை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கோயில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கு. பலிபீடம் மற்றும் நந்தி மேற்கு நோக்கி கருவறையை பார்த்து அமைந்திருக்கு. 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலை 10ஆம் நூற்றாண்டில் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டத் தொடங்கப்பட்டு பின்பு அவர் மகன் முதலாம் ராஜேந்திர சோழனால் கட்டி முடிக்கப்பட்டதாக சொல்லுறாங்க. கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும் இந்த கோயில் முகமண்டபம், அர்த்த மண்டபம், அஸ்திரணம் மற்றும் கருவறை என்று 4 பகுதியாக காட்சியளிக்குது. கோயிலுக்கு உள்ளே சென்று காணலாம் வாங்க. அர்த்த மண்டபத்தின் நுழைவாயிலின் அருகே இருபுறமும் துவாரபாலகர்களின் சிலைகளை காண முடியுது. கருவறையில் தீர்த்தீஸ்வரர் மிகவும் அழகாக காட்சியளிக்கிறார். இவரை Rajarajeswaramudaiya Mahadevar மற்றும் தீர்த்தபாலீஸ்வரர் என்று மற்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலோட கருவறையை சுற்றியுள்ள கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்கையின் சிலைகள் மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் காட்சியளிக்குது. கோயிலின் வெளிப்புறத்தில் விநாயகர் மற்றும் சண்டிகேஸ்வரரின் தனி சன்னதியை காணலாம். இந்த கோயிலின் தாயார் காமாட்சி அம்பாள் ஆவர். இந்த கோயில் அமைந்திருக்கும் கிராமத்தின் புராண பெயர் ஒரகடம். இந்த கோயில் Rajarajeswaramudaiya Mahadevar திருக்கோயில் எனவும் அழைத்து வந்தாங்க. பின்பு வந்த காலத்தில் சிவபுரம் என்று மாற்றி அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலின் சுவற்றில் வெட்டப்பட்டுள்ள கல்வெட்டுகளில் சோழ மன்னர்கள் இந்த கோயிலின் பராமரிப்பிற்காக வழங்கப்பட்ட நன்கொடைகளை பற்றி பதிவு செஞ்சிருக்காங்க. கூவம் நதியில் இருந்து இந்த கோயிலுக்கு நீர் வழங்குவதற்காக ஒரு கால்வாய் தோண்டப்பட்டதாகவும், முதலாம் ராஜராஜ சோழனின் காலத்தில் சிவபக்தர்களுக்கு உணவளிக்க இந்த கோயிலுக்கு நிலங்களை நன்கொடையாக வழங்கப்பட்டதாகவும் கல்வெட்டுகள் மூலயமா நாம் அறிவோம்.
இந்த கோயிலுக்கு நன்கொடையாக தரப்பட்ட தங்கம் மற்றும் செல்வம் கிராம மக்களின் நலனுக்காக பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்த கோயிலை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சா இந்த கோயிலோட Location link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.